வணக்கம் நண்பர்களே, ஜெயபிரயாக் பேசுகிறேன். நிறைய பேருக்கு ஒரு நினைப்பு இருக்குது, என்ன தெரியுமா? பணக்காரங்களாம் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்காங்க. பணக்காரங்க, மில்லியனர்ஸ், பில்லியனர்ஸ், இவங்களாம் உண்மையாலுமே கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருக்காங்களா? நிறைய சேலஞ்சஸ் அவங்களுக்கு வர்றது இல்லையா? இல்லை சேலஞ்சஸே வராதா? அப்படி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் ஒன்று தெரியுமா, யார் ஒருத்தங்க அதிக சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறாங்களோ, அதிக சவால்களை சந்திக்கிறாங்களோ, அதை ஓவர் கம் பண்ணுறாங்களோ, அவங்க தான் பணக்காரனாக மாற முடியும்னு நான் சொல்கிறேன். எத்தனை சவால்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள், அதை எப்படி வென்றெடுக்கிறீர்கள், அதற்கான டாக்டிஸ் என்ன, என்ன பண்ணுறீங்க, இதுதான் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். More challenges equal to bank account. உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, அந்த பணம் சேலஞ்சஸ் தான். அந்த சேலஞ்சஸ் தான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. More challenges more money, simple சீக்ரெட்டில். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சில பேரை நான் ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் ஹார்ட் கோர் ஃபேன் நான் யாருக்கு அப்படின்னா எலன் மஸ்க். அவர் உங்களுக்கு தெரியும், ஒரு சவுத் ஆஃப்ரிக்கன். அவர் கனடாவில் செட்டில் ஆகி அதுக்கப்புறம் யூஎஸில் கம்பெனி ஆரம்பித்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட பெரிய அளவு வளர்ச்சிலாம் கிடையாது, பணமே இல்லை அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஏறி என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொன்னவர் எலன் மாஸ்க். இன்றைக்கி உலகத்தோடைய நம்பர் 1 பணக்காரர். எல்லாமே மாறுது இல்லை, எல்லாமே மாறலை, அவர் மாத்துறார். புரியுதா? ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம். பட் இன்றைக்கி இந்த ஹிஸ்ட்ரி வேறு, நடக்கிற விஷயங்கள் வேறு, அவர் பண்ண போகிற ஃப்யூச்சர் சாதனைகள் வேறு வேறு வேறு. என்னதுக்காக அதை நான் சொல்கிறேன், ரீசெண்டாக அவருடைய வெப்சைட்டை நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அப்போ பார்க்கும்போது எனக்கு ஒரு நியூஸ் இருந்தது. இதெல்லாம் வந்து நம்மளோட மீடியாக்கள் கொண்டு வரல, அதுக்கான அவசியம் இல்லை, இதில் எந்த ஒரு கிளாமர் நியூஸும் கிடையாது. பட் நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, அவருடைய 2 பெரிய கம்பெனி இருக்குது. உங்களுக்கு தெரியும், டெஸ்லா உலகத்தோட leading electric car company, right? ஒரு ரெவல்யூஷன் சொல்லலாம் டெஸ்லா. ரெண்டாவது விஷயம் ஸ்பேஸ் எக்ஸ். அவர் வந்து விண்வெளிக்கு ஆட்களை அனுப்புகிறாங்க, நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாரு. அவரோட நீங்கள் அவரோட பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் பாருங்களேன், பயங்கர இன்னும் ஹார்ட் கோர் ஃபேனாக நான் மாறிக்கிட்டே இருக்கேன் எலன் மாஸ்க்கு. சரியா? அவருடைய 49 சேட்டலைட்டில் 40 சேட்டலைட் சூரிய புயலால் அழிக்கப்பட்டிருக்கு. 40 சேட்டலைட்ஸுடைய காஸ்ட் என்ன இருக்கும்? மொத்தம் ஏவுனது 49 ரீசெண்டாக. அந்த 49ல் 40 அவுட்டு. இப்போ நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஒரு ரியல் எஸ்டேட்டில் ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுப்போம், இல்லை? அதுக்கு எவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. லீகல்லேருந்து இஎம்ஐ பே பண்ணுறதுலேருந்து வீடு கட்டி முடித்து அந்த கடன் அடைக்கிற வரைக்கும் ஒரு வீடு கட்டுறதே பெருசாக இருக்கும்போது, எங்கேயோ ஏதோ நடக்காத தெரியாத ஒரு இடத்துல போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி புது இண்டஸ்ட்ரிக்குள்ளே போய் போகிறார். ஸ்பேஸ் எக்ஸோடைய கான்செப்டே அதுதானே, சரியா? யாரும் பண்ணாததை பண்ணுறாரு எலன் மாஸ்க். நிறைய பண்ணியிருக்காரு ஆஸ்திரேலியாவில் அவர் பண்ண விஷயங்கள். நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்குறேன். எலன் மாஸ்க்கை நீங்கள் எல்லாருமே இந்திய தமிழக இளைஞர்கள் வந்து ஃபாலோ பண்ண நான் கேட்டுக்கிறேன். இப்போ எவ்வளோ சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணி வந்த ஒருத்தர், அவரை உண்மையாக சொல்ல போனால் அவர் ஒரு அமெரிக்கன் கிடையாது, சரியா? இருந்தாலும் வந்து அதுவே நான் அமெரிக்கன் கான்செப்ட் இருக்குது அவர் மேலே.
ட்ரம்ப் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த சப்போர்ட்டும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. உங்களுக்கு தெரியும், தொழில் போட்டியில் ஜெப் பெசோஸ் அமேசானுடைய ஃபவுண்டர், அவருக்கும் காம்படிஷன் இருக்குது, இவர் பண்ணுறதான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு, நிறைய காப்பி பேஸ்ட் பண்ணுறாருலாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது, நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. பட் இந்த விஷயத்தில் நாம் என்ன எடுத்துக்கிறோம், 49 சேட்டலைட்டில் 40 சேட்டலைட் அவுட் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எப்படி இது ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்துக்கணும் அப்படின்னா, தமிழக இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், தொழில் முனைவர்களுக்கு, இந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் லாஸ் வருது, சரி எத்தனை கோடி சொன்னா இருந்தாலும் சரி, லாஸ் லாஸ் தானே, ரைட்டா? ஒரு இழப்பு, ஒரு செட்பேக் தானே. அப்போ நீங்கள் எப்படி மீண்டு வருவீங்க? எப்பயுமே நீங்கள் கேஸ் ஸ்டடீஸை அதிகம் விரும்பி படிங்க, பிஸ்னஸ் கேஸ் ஸ்டடீஸ், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, சரியா?
அவருடைய இந்த ஸ்பேஸ் எக்ஸ் சேட்டலைட் கொலாப்ஸை கீழே வந்து நான் ஒரு லிங்காக கொடுத்துருக்கேன், அதில் படித்து அந்த டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாவது விஷயம், உங்களுடைய தொழிலில் இந்த கேஸ் ஸ்டடீஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கேஸ் ஸ்டடீஸ்னால் என்ன? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் முடிஞ்சால் சொல்லுங்கள், ரைட்? இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 10 வருஷமாக ஒரு இடத்துல டீ கடை வச்சுருக்கீங்க, சரியா? இப்போ திடீர்னு முன்னாடி ஒரு கடை வந்துருச்சு, உங்களோட டீயோட விலை 10 ரூபா, முன்னாடி வந்திருக்க கடை அல்ட்ரா மாடர்னாக இருக்குது, அதோட விலை 8 ரூபா. இப்போ அந்த தொழில் போட்டியை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க? இதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், லேர்ன் பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சேலஞ்சஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேட்குன்னு சொன்னேன். எல்லாமே என்டர்டைன்மெண்ட் இல்லை. நான் பேசுகிற விஷயங்களை ஒரு டைரியோ நோட்டோ எடுத்து எழுதுங்க, அதை யோசிங்க, எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு பாருங்கள். அப்படி ஏதாவது சேலஞ்சஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, உலகத்தின் நம்பர் 1 பணக்காரனுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. பல பல பிரச்சனைகள் வந்ததால் தான் உலகத்தோட பெரிய பணக்காரனாக மாறினான். நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை பூஸ்ட் பண்ணுதா, உள்ள உங்களை டிப்ரெஸ் பண்ணுதா, அதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அந்த டிப்ரெஷன், அந்த ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு பிஸ்னஸாக அப்படி தான் இருக்கும். சேலஞ்ச் வந்தால் தான் அது பேர் பிஸ்னஸ், ரைட்டா? துணிஞ்சு களத்தில் இறங்குங்க, செய்கிறத சரியாக செய்யுங்க, கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.